ஹாய்ங்க, சூப்பராக ஒரு கேரட் தயிர் பச்சடிங்க. இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், சாப்பாடு ஊற்றி சாப்பிட்ற மாதிரிங்க. அதுக்கு ரெண்டு கேரட் எடுத்துக்கோங்க. நல்லா கழுவிட்டு நல்லா கேரட்டை வந்து தின் ஸ்லைஸாக நீள நீளமாக கட் பண்ணிடுங்க. பாத்திரத்தில் தண்ணி ஊற்றிடுங்க. கட் பண்ண கேரட் போட்டுருங்க. பச்சை மிளகாய் காரத்துக்கு தகுந்த மாதிரி ரெண்டு பச்சை மிளகாய் போட்டு கொஞ்சம் உப்பு போட்டுருங்க. கேரட் வேக வச்சதை ஒரு மிக்சி ஜாரில் தேங்காய், ஜீரகம் அரை டீஸ்பூனு, கடுகு ஒரு கால் டீஸ்பூன் போட்டு நல்லா அரைச்சிருங்க. நல்லா கேரட் வெந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சிருக்கிற தேங்காய் பேஸ்ட் அதை போட்டுருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிடணுங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றிடுங்க. சிம்மில் வச்சுட்டு கொஞ்ச நேரம் வச்சுருங்க. அந்த ராஸ்மெல்லாம் போயிடும். தண்ணி ஓரளவுக்கு நல்லா ட்ரை ஆகி வந்துடுங்க. வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றிடுங்க. நல்லா ஆறினோடனே தயிர் ஒரு கப் போட்டு மிக்ஸ் பண்ணிடுங்க. லாஸ்ட்டில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிடுங்க. கடுகு, கடலை, கருவேப்பிலை, வரமிளகாய் போட்டு தாளித்து கொட்டிடணுங்க. அவ்வளோதாங்க. ரொம்ப சிம்பிளாக நல்லா க்ரீமி டேஸ்ட்டில் ஒரு தயிர் பச்சடிங்க. சாப்பாட்டுக்கு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். எவ்வளோ ஈஸி பார்த்தீங்களா?